measham முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு மீனத்தில் வரக்கூடிய சனி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சியில் முதலில் பார்க்கக்கூடிய ராசி measham. மேஷ ராசிக்கு பன்னெண்டில் வருகிறார். பெரிய சனி. ஏழரை சனிக்குள்ளே உள்ளே வரீங்க. உடனே பயந்து நடுங்கி அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டீங்க. measham சனியே வந்து எதிரில் உட்காந்தாலும் நீங்கள் உங்கள் வேலையை தான் பார்ப்பீங்க. ஏன்னா அது மாதிரி உங்கள் டிசைன் அப்படி. செவ்வாய் அதிபதி திருவெண்காடு புதஸ்தலம் வந்து ரொம்ப நல்லது. எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிருங்க. ஆனால் measham எக்ஸசைஸ்லாம் பண்ணாது. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலையிலே இருக்கும். சாப்பாடு கூட மறந்துடும். டீயை குடிச்சிட்டே வாழும். நிறைய டீ கடையில் பார்க்கக்கூடிய ராசியில் எது பார்த்தா measham தான். நல்லா பண்ணும். இந்த விரய சனியாக இருந்தாலும் அனுகூலம் ஏற்படும். லாபம், சந்தோஷம், அனுகூலம், முதலீடு, புது தொழிலெலாம் கிடைக்கும். தொழிலே இல்லாத measham, படிப்பே இல்லாத measham, உத்தியோகமே இல்லாத measham, வியாபாரமே இல்லாத measham இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்க்குறது கஷ்டம். ஏதாவது ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, நிறைய அச்சீவ் பண்ணுவீங்க. அரசியலில் இருப்பவங்க, சினிமாவில் இருப்பவங்க, மீடியாவில் இருப்பவங்க பெரிய கௌரவத்துக்கெல்லாம் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கழுத்துலேருந்து தலை வரைக்கும் இருக்கக்கூடிய தேக ஆரோக்கிய உபத்திரங்களை கவனமாக பார்த்துக்கணும். அது எல்லா ராசிக்கும் இருக்குது. உங்களுக்கு தூக்கமின்மையினால் இந்த தலைவலி, நரம்பு சம்மந்தப்பட்ட உபத்திரம்லாம் வரும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க. சுபகாரியெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். திருமண தடை, புத்திர சந்தானம், கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்று சேர்றது ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இந்த சனி பயிற்சி நிறைய விஷயம் நல்லது நடக்கும். பழைய கடன்கள் பிரச்சனைலாம் இருந்ததெல்லாம் சால்வ் ஆகும். ரொம்ப அழட்டிக்காதீங்க. ஏழரை சனி ஒரு மணி நேரம் ஒதுக்கிடுங்க. குறிப்பாக ஸ்ட்ரெச்சிங் நல்லா பண்ணும், நல்லா பண்ணும். இந்த வயிறு ஏற்கனவே மேஷத்துக்குனாவே வயிறு எப்பயுமே பிரச்சனை தான். ஸோ அந்த வயிறை சரி பண்ணிக்க. நல்ல மருத்துவர், நல்ல அவங்க ஆலோசனை கேட்க மாட்டீங்கல்ல. டீ குடிச்சிக்கினே இருந்தால் என்ன ஆகும் வயிறு? ஸோ தேக ஆரோக்கியத்தை மட்டும் measham சரியாக பண்ணி கொண்டால், உடற்பயிற்சி கொண்டால் அஷ்டலட்சமாகவும் கிடைக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த சனி. அடுத்தது பார்க்கக்கூடிய ராசி rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு லாபம். பதினொன்றில் வராரு சனி. எதில் வராரு? பதினொன்றில். கண்டிப்பாக சனி பதினொன்றில் வரனால ரிஷபத்துக்கு ரொம்ப நாளாக ஏதாவது ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருந்துக்கினே இருந்திருக்கும். அதை வந்து போய் ஒரு நாள் ரெண்டு நாள் சர்ஜரி பண்ணி சரியாயிடும். ஆச்சரியமாக இருக்கும். பத்து வருஷமாக இந்த சர்ஜரிக்காக பயந்தோன்னு இருப்பீங்க. போயிட்டு ஜம்முன்னு ஆகிடும், தெம்பாயிடுவீங்க. இல்லைன்னா ஊருக்கெல்லாம் போகிறதுக்கே தள்ளி தள்ளி போவீங்க. இந்த உடம்பு நோயை வச்சுக்கின்னு வெளியிலையும் போக மாட்டீங்க, இது பண்ண மாட்டீங்க, இது பண்ண அந்த பயம் போயிடும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். மனதில் நிம்மதி ஏற்படும். நிறைய வண்டி வாகனம் வாங்கக்கூடியது வந்து இந்த சனி பயிற்சியில் rishabam வரும். அப்போ என்ன அர்த்தம்? வசதி பெருகுது, வேலை கிடைக்குது, தொழில் டெவலப் ஆகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குகிறோம், அனுகூலம் ஏற்படுவது, ஏற்றங்கள் ஏற்படுவது, மன அழுத்தம் போடுறது, வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜவாப்லாம் கொடுத்துறாது. கஞ்சனூர் சுக்கரஸ்தலம் ரொம்ப அருமையான இடம் உங்களுக்கு. லாபம் பதினொன்று, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரார், இருபத்தேழரை வருஷத்துக்கு அப்புறம் உள்ளே வரார். லாபத்தில் சனி ரிஷபத்துக்கு. சுக்கிரன் தான் உங்களுக்கு ஓனர். சுக்கிரனும் சனியும் இப்படி ஜோ தோஸ்துங்க. ஸோ உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்பார். சாதாரணமாக இருந்தாவே உங்களுக்கு நெகட்டிவ் பண்ண மாட்டார். இப்போ சூப்பராக ஏற்றம் கொடுப்பார், அனுகூலமாக இருப்பீங்க. சோம்பல் இருக்கும். பதினொன்றில் சனி வரனால ரொம்ப சோம்பல் இருக்கும். நைட்லாம் சரக்கு அடிச்சுட்டு காலையில் கவுந்தடிச்சு தூங்கெல்லாம் தோணும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறீங்களே இல்லையோ, ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே குளிச்சுட்டு தீபம் ஏற்றுற ரிஷபத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரலன்னா நான் கேரண்டி, அந்த அளவு அனுகூலம் கிடைக்கும். அதே சமயத்தில் நிறைய நண்பர்கள் வருவாங்க. அங்கே போகலாம், இங்கே போகலாம், சினிமா போகலாம், அந்த சிஸ்டம் போகலாம், ஊருக்கு போகலாம், டூர் போகலாம், போங்க. எல்லாமே வருஷத்தில் ஒரு இருபது நாள் ஐம்பது நாள் ஒதுக்கிடுங்க. முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் உழைக்க முடியுமா? முந்நூறு நாள் உழைச்சிக்கோங்க, அறுபத்தஞ்சு நாள் என்ஜாய் பண்ணிக்க. ஆனால் முந்நூறு நாள் என்ஜாய் பண்ணிவிட்டு அறுபத்தஞ்சு நாள் உழைக்கிற மாதிரி மாற்றிக்காது. காற்றுள்ள போதே தூத்திக்கிங்க. இதே சனி பதினொன்றில் இன்னொரு வாட்டி வரணும்னா இருபத்தேழரை வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் சரியாக வராது. ஸோ ஜம்முன்னு பண்ணிக்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? மிதுனம். மிதுனத்துக்கு சனி கர்ம சனி, பத்தாம் இடம் கர்ம சனி ஞாபகத்தில் வச்சுக்கணும். பெரியவங்க எழுத்தை நல்லா பார்த்துக்கணும், உங்கள் எழுத்தை பார்த்துக்கணும். ஜென்மத்தில் குரு வேற வரப்போகிறார். ஜென்மத்தில் குரு வரார். மூணாம் இடத்துல கேது வரப்போகிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு வரப்போகிறார். பெற்றோர் பெரியோர் உங்களோட ஒரு வயசு பெரியவங்களாக இருந்தாலும் அவங்க எழுத்து பார்த்துக்கணும். பிள்ளைகளோட சண்டைலாம் போடக்கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது. பிள்ளைகளுக்கு நல்ல தோழனாக தோழியாக மாறிக்கொள்ளணும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு மாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் நோனே சொல்லக்கூடாது. எஸ், இருபத்தி நாலு வயதை கடந்த மிதுன ராசிக்காரங்க ஃபுல் மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும். ஹார்ட்டெல்லாம் பார்த்துக்கணும். இல்லை இல்லை நான் ரொம்ப ஃபிட்டு, செல்வி சொன்னால் என்ன, நான் ரெண்டு ஹவர் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுவேன் தெரியுமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. போய் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணி டாக்டர் தான் நீங்கள் ஃபிட்டுன்னு சொல்லணும். நான் ஃபிட்டு நான் ஃபிட்டுன்னு சொன்னால் எப்படி? அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா அனுபவிக்கணும்ல, நல்லது கொடுக்க போகிறாருல. பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் டக்குன்னு ஏற்றம். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பீங்க. கணவன் மனைவி சண்டை போட்டு கோர்ட்டு கேஸுன்னு அப்படியே அலைஞ்சுன்னு இருப்பீங்க. திடீர்னு விடிகாலம்புற ஒரு மெசேஜ் அனுப்புவீங்க. பொண்டாட்டி பார்த்தா வீட்டில் வந்து நிற்கும், இல்லைன்னா புருஷன் வந்து வீட்டில் நிற்பார். நமக்குள்ளே எதுக்கு சண்டை? உடனே பழைய பாடல்கள் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரி பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க, பிரிந்த பெற்றோர்கள் ஒன்று சேருவார்கள். நீர் அடித்து நீர் விலகுமா? ஸோ எல்லாமே அனுகூலம் ஏற்படும், நல்லதெல்லாம் நடக்கும். காதலில் கரெக்டாக முறுக்கின்னு போயிட்டுருப்பீங்க. உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து மூஞ்சில் முழிக்கலைன்னா தூக்கமே வரலன்னு புலம்புவீங்க. ஸோ அதெல்லாம் ஏற்படும். சுபகாரியெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். இந்த சனி பத்தில் கர்ம சனி இருக்கிற காலத்தில் சுபகாரியெல்லாம் பண்ணிக்கலைன்னா எப்போ பண்ணுவீங்க? அது வேறு ஜென்மத்தில் குரு.
அனுகூலமாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் அனுகூலம் நடக்கும். மிதுனம் இருக்கக்கூடிய வீட்டில் சுபகாரியத்திற்கு பஞ்சம் இருக்காது, அனுகூலங்கள் ஏற்படும். வளர்ப்பு பிராணிகள் எல்லாம் வாங்குவீங்க. சிலர் மாடு வளர்க்குறதெல்லாம் ஏற்படும். சிலர் மாடை வாங்கி கோயிலுகளுக்கு தானம் கொடுக்குறதெல்லாம் ஏற்படும். ஏழைகளுக்கு விவசாயிகளுக்கெல்லாம் சிலர் வந்து நல்லது அருப்பரும்புகளை பண்ணுவார்கள். கோயில் திருப்பணிகளை செய்வார்கள். எல்லாம் பார்த்துக்கோங்க. பூர்வீகத்தில் சிலர் வீடு கட்டுவார்கள். பூர்வீகத்தை கண்டுக்காமல் இருந்த மிதுன ராசிக்காரர்கள் பூர்வீகத்தில் ஜம்முன்னு அனுகூலம். ஸோ குடும்பத்தில் அதிகமான சந்தோஷமும் அனுகூலம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுனத்திற்கு வைத்தீஸ்வரன் கோயில் வந்து ரொம்ப நல்லது. வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருக்கு. அடுத்ததாக kadagam. அஷ்டமத்து விலகிறார். எட்டுல சனி சனின்னு எல்லாம் ஒரு போராடி kadagam தான் சுற்றி இருக்கும். ஏற்கனவே சந்திரன் ஆட்சி பெற்ற ராசிக்காரர்கள் இப்போ ஒம்போதுக்கு வரார். பன்னிரெண்டில் குரு வர்றார். எட்டாம் இடத்தில் ராகு, ரெண்டாம் இடத்தில் கேது. என்ன அர்த்தம்? பதட்டம் மட்டும் கூடாது, ஓவர் பர்ஃபெக்ஷன் கூடாது, ரொம்ப கோபம் கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு எந்த கோயில் ரொம்ப நல்லது? ஆலங்குடி குருஸ்தலம், அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. குருவுடைய ஆசீர்வாதம் ரொம்ப நல்லது. ஒன்பதுல சனி நிறைய விஷயம் நல்லது பண்ணுவார். எதெல்லாம் பண்ணுவார்? கடனை தீர்த்துருவார், செட்டில் பண்ணுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். பழைய கடன்கள் செட்டில் செய்து கம்மி வட்டிக்கெல்லாம் உங்களுக்கு மாறி பேங்க்கு கிங்குன்னு மாறி நிறைய கிடைக்கும். ஓடிஎஸ் பண்ணணும், ஒன் டைம் செட்டில்மெண்ட் பண்ணணும்னு ரொம்ப அலைஞ்சுட்டு இருப்பீங்க kadagam. அதெல்லாம் நடக்கும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கும் திடீர்னு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாமே இருந்து ஸ்ட்ரெஸ்டெல்லாம் எடுத்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் தீர்த்துப்பீங்க. சிலர் ரீஜுவனேட்டிவ் ப்ரோக்ராம்லாம் போவாங்க. பத்து நாள்லாம் இருந்து உடம்பை புத்துணர்ச்சி பண்ணிக்கிறாங்கல்ல, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, அது போல் கடகத்துக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில் டக்குன்னு கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு ஊழியர்களாக மாற வேண்டும் என்று நினைத்த கடகத்துக்கு கிடைக்கும். அரசாங்க கௌரவ போஸ்ட் கிடைக்கும். அரசியல்வாதிகள் ஏற்றம் பெறுவார்கள். சினிமா துறையில் பிரபலமாவார்கள், மீடியா துறையில் பிரபலமாவார்கள், மருத்துவத்துறையில் பெரிய விருதுகள்லாம் கிடைக்குமா. சயின்டிஸ்ட் எல்லாம் பெரிய லெவலுக்கு அனுகூலம் ஏற்படும். டக்கு டக்குன்னு நிறைய நல்லது நடக்கும். மனபயம் போகும், நிம்மதியாக தூங்குவாங்களாம் kadagam ரொம்ப நாளுக்கு அப்புறம். அதில் ஆறாவது மாதம் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு நிறைய முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய ராசியில் kadagam வரும். ஓகேவா? அதே போல் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெறும். திருமணத்தில் இருந்த பாதிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நடந்து அனுகூலமாக இருக்கும். எவ்வளோ தடைகள் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சித்திரையிலிருந்து கட்டி மேளம் தான். ஸோ அனுகூலமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடியது யார்? shimmam. சிம்மத்துக்கு என்ன? சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் வராரு. இது வரைக்கும் ஏழுல இருந்த சனி shimmam தான் அல்லோல கல்லோலப்படுது. அஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி, எங்கே பார்த்தாலும் சிம்மத்தை பற்றி தான். யூடியூப்பை திறந்தாவே சிம்மராசிக்காரன் இருக்கிறதா வானாவான்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. அதெல்லாம் பயப்படக்கூடாது. shimmam சூரியனுடைய ராசி நீங்கள். சிம்மத்துக்கு ஒரே ஒரு விஷயம்தான், திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் போயிட்டு வந்துருக்கு, அனுகூலமான அமைப்பு. திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோயிலில் போயிட்டு ஒரு கிலோ பசுனை, ஒரு கிலோ நல்லெண்ணெய், நூறு கிராம் விபூதி, நூறு கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி அந்த விபூதி குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து பெட்ரூம்லேயே வச்சுக்கோங்க. அதெல்லாம் தீட்டெல்லாம் போடாது. நம்ம கோயில் விபூதி, நம்ம விபூதி நம்ம தான் வச்சுக்கணும். தெய்வத்துக்கு தெரியாது இது பெட்ரூமு இது பாத்ரூமுன்னு, எங்கே வேணுமா வச்சுக்கோங்க. ஆனால் உங்களை சுற்றி அந்த விபூதி குங்குமம் வச்சுக்கணும். ப டப்பாவில் வச்சுக்கணும், வண்டியில் வச்சுக்கணும், ஆஃபீஸில் வச்சுக்கணும், எல்லா இடத்துலையும் வச்சுக்கணும், பணம் இருக்கிற இடத்துலலாம் வச்சுக்கணும். பெரிய அளவு அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், புத்திர சந்தானத்தில் அனுகூலம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஜம்முன்னு ஆகிடும். கணவன் மனைக்குள்ளாக பெரிய பிரச்சனை, காதலுக்குள்ளாக பெரிய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். எக்ஸசைஸ் பண்ணணும். ஹெல்த்தில் முதுகு கால் பார்த்துக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கினீங்கன்னா தான் ஜம்முன்னு ஆவீங்க. வண்டியில் வித்தை மட்டும் காட்டக்கூடாது. இந்த கட்டடிக்கிறது, பொண்ணுங்களை பார்த்தா வீலிங் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணனா சில்லறை தான். சில்லறைலாம் சாதாரண சில்லறை இருக்காது. வாழ்க்கையில் மறக்க முடியாத சில்லறை இருக்கும் அஷ்டமத்தில். இந்த குரூப்போட குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில் போனீங்கன்னா கூட ஒரு சிதற்காய் உடைக்கிறது, இல்லை எலுமிச்சை பழத்தை நசுக்கிட்டு வண்டியிலே போகிறது, இதெல்லாம் நல்லது. புரியுதுங்களா? ஆனால் பெற்றோர் பெரியோருக்கு ரொம்ப அனுகூலமாக சிம்ம ராசிக்காரங்க. பெற்றோர் பெரியோர்களுக்கு நல்லதுன்னா யாருக்கு? உங்களுக்கு தானே வரப்போகுது. பெரிய அளவு பணம் சம்பாதிப்பாங்களாம் பெற்றோர் பெரியோர். ஆச்சரியமாக இருக்கும் பாருங்கள். குடும்பத்தில் ராகு வருது, கேது வருது, கண்டிப்பாக வருது கேது. அதனால் இந்த தூக்கத்தெல்லாம் கெடுத்துக்காத, லைட் ஆஃப் பண்ணிட்டு பெட்ஷீட் உள்ள உட்காந்துக்கின்னு இந்த மெசேஜ் தட்டுறதெல்லாம் விட்டுருங்க. கண்ணு கண்ணுலாம் பிரச்சனை ஆகிடும். கண்ணுக்கு நிறைய ஓய்வு வேணும். கண்ணுக்கு உண்டான உடற்பயிற்சியெல்லாம் யூடியூப்பில் நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க பெரிய பெரிய ஆளுங்க. அதெல்லாம் கற்றுக்குங்க. இல்லைன்னா பாண்டிச்சேரியில் போயிட்டு ஆரோவிலாவில் கற்றுக்குங்க. ஆனால் கண்ணை தொந்தரவு பண்ணுமா, தலைவலி வரும், கண் இதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த வண்டியில் வித்தை காட்டாமல் இருந்தாவே shimmam அனுகூலம். குலதெய்வத்தை பார்த்துடணும். ஏன்னா எப்பவுமே கிரகங்கள் அஷ்டமத்தில் வர்றதுன்னாவே குலதெய்வத்தை போயிட்டு ஒரு I love யூன்னு சொல்லிட்டு ஓடி வந்துடணும், அனுகூலம் ஏற்படும். ஓகேவா? உடற்பயிற்சி, வேர்வை வந்தால் சிம்மத்துக்கு யோகம். அஷ்டம சனியிலையும் நிறைய விஷயங்கள் நன்மை தரும். எதிரிகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கோபதாபப்படாமல் இருக்கிறது முக்கியம். யாரையும் பகைச்சிக்கிறது, யாரையும் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறது, மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி பேசுகிறத விட்டுரு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? kanni. கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்ன? கண்டக சனி. கண்டக சனினா ஒன்றும் இல்லை, ஏழில் வரார் சனி, ஆறில் ராகு வருவார். ஜென்மத்தில் இருந்த கேது வெளில போகிறார் பன்னெண்டுக்கு. குரு வந்து ஒம்பதுலேருந்து பத்துக்கு வர்றார். இந்த குரு மாறுறதுக்குள்ளே மே மாதம் மாறுறார் குரு. மே மாதம் நான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பாக்கிப்படி பதினொன்று அஞ்சு. இந்த குரு மாறுறதுக்குள்ளே மேலதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்க எல்லாரையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து கவுத்து விட்டு உங்களை வந்து உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை பண்ண பார்ப்பாங்க. உத்தியோகத்தில் நீங்கள் கிளம்பலான்னு சொல்லிடுவாங்க. ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தாலும் அந்த பொசிஷனை பிடுங்க பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கன்னியாராசிக்காரர்கள் கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அங்கே தான் தொந்தரவு வரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம், தொலைதூர பயணங்கள், அடிக்கடிக்கு பயணங்கள்லாம் ஏற்படுமா kanniக்கு.
தெய்வ மார்க்க பயணங்கள் ஏற்படும். தெய்வ திருப்பணிகள் செய்வீர்கள். கோயிலுக்கு புனரமைப்பு செய்வீங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்வீங்க. சிலர் கோயிலே கட்டுவாங்க. சிலர் திடீர்னு எனக்கு இதெல்லாம் வேணவே வேணாம் சன்னியாசம் போகிறேன்னு போயிடுவீங்க. அதனால் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு நிம்மதியாக இருக்கணும்னு பார்ப்பீங்க. குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கணும். குறிப்பாக பயணங்கள் சமயத்தில் யாராவது சிரிச்சாங்கன்னா நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டோட விட்டுறணும். எந்த ஊர், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கோ, நான் மெசேஜ் அனுப்புகிறேன், நீ மெசேஜ் அனுப்பு. புதுசாக வர மெசேஜ் வீடியோ காலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணுமா. யார்? kanni. கன்னிக்கு ஆப்போசிட்டே எங்கே? ஆப்போசிட் செக்ஸால் தான். ஆம்பளையாக இருந்தால் லேடிஸ், லேடிஸாக இருந்தால் ஆம்பளை. அங்கே கவனமாக பார்த்துக்க. தொழில் ரீதியாக அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறதுல அதிகமாக இருக்கக்கூடிய ராசியாக kanni. திடீர் பணம் வருமா, லாட்ரி கீட்ரின்னு அப்படி. அது எனக்கு தெரியாது எந்த இடத்துல லாட்ரி விற்கிறாங்க. நான் சொல்கிறது ஃபாரினில் இருக்கும் உங்களுக்கு. அதனால் அது போல் அமைப்பெல்லாம் ஏற்படும். டக்குன்னு வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் kanni. தொலைதூரத்தில் நல்ல செய்திகள், அனுகூலங்கள், ஏற்றங்கள் நிச்சயமாக பெறுவார்கள். மன அழுத்தம் தீரும். ஆனால் தொழிலை கரெக்டாக நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். உடனிருப்பவர்கள் திடீரென்று எதிராக மாறுவார்கள். மேலதிகாரிகள் உங்களிடத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சு உங்களை ஏதாவது நோண்ட பார்ப்பார்கள். அரசியல்வாதிகள் மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் வருவது kanni என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். kanni ராசிக்காரங்களுக்கு திருநள்ளாறு போகிறது ரொம்ப நல்லது. திருநள்ளாறில் போயிட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே போதும். சும்மா அந்த பரிகாரம் இந்த பரிகாரம்லாம் வேணாம். போயிட்டு பகவானை பார்த்துட்டு, சிவனை பார்த்துட்டு, விநாயகரை பார்த்துட்டு, எல்லாம் பார்த்துட்டு வந்துடுங்க. சூப்பராக ஆகிடும். மீனத்தில் வரக்கூடிய சனியால் என்னென்ன பலன்கள், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடு முறைகளை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.